ஆ.
ரூல்ஸை வந்து அழகா ஃபாலோ பண்ண.
இந்த இதில் முன்னாடி விளையாட்டு இப்படி இப்படி கன்னத்தில் ரெண்டு கையை வச்சுக்குவாங்க.
ம்.
அப்படி பல்ல வச்சு இப்படி கடிச்சோம்னு வச்சுக்கலேன், அப்படியே ஒரு இது வரும், நமக்கு தெரியும். இப்போ இந்த விளையாட்டு எப்படின்னா,
ம்.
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 இது மெத்தட் எடுத்துக்கிட்டு இவர் இருக்கார், இவர் அங்கே இருக்காருன்னா அவர்கிட்ட போயிட்டு ஒரு நம்பர் எனக்கு சொல்லணும்.
ம்.
என்கிட்ட வந்து இவர் 10ன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்கள்கிட்ட வந்து 10 சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி கையை வைக்கணும் என் முகத்தில் வச்சோன்னா நான்
ஓ!
ம்.
10 தடவை கடிப்பேன்.
ஓ!
ஓ,
அதுல எண்ணிக்கணும்.
சொல்லிடலாம். ஆமாம்,
அது
ஆ அது
இவர்கிட்ட வந்து சொல்லாமலே நீங்கள் 10 சொல்லிடலாம்.
என்னங்க?
உணர்ந்து சொல்லிடுறது.
சொல்லிடலாம்.
அப்படியா?
ஆனால் அவர் நினைப்பாரு, ஐயோ இப்படி இப்படி வச்சாரு கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு.
ஆ.
இது வந்து
<laughs>
ஓ, நம்ம பல்ல கடிக்கணுமா?
டெக்னிக்.
ஆமா ஆமா.
ஆமாம்,
ஆ?
அந்த ஃபீல் பண்ணலாம். ம்.
அது ஆடுதுல்ல,
ஆமா.
ம்.
அது டிக் டிக் வருதுல்ல, அதுதான் கணக்கு.
அந்த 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 கண்ணை அசைறத வச்சு கண்டுபிடிப்பேன்.
ம்.
ஆமாம்,
ஆ.
மந்திரமா தந்திரமா நம்ம தோழர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ.
தீக திராவிடர் இயக்கத்துல மந்திரமா தந்திரமா செய்றாங்கல்ல, இந்த மாதிரி நிறைய செய்வாங்க.
10க்குள்ள சொல்லுங்க.
இது சின்ன சின்ன குழந்தைகளுக்கு. ஆமாம், சின்ன
10
ஆமா.
குழந்தைகள்ட்ட ரொம்ப பிடிக்கும் கேட்பாங்க.
10க்குள்ள ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஆமா, நல்லா
அதுக்கு ஒரே ஆச்சரியப்படுவாங்க, எப்படி அப்படின்னு.
அப்படின்னு. ஆ.
ம்.
அதாவது இப்ப அழகு வந்து நடத்துறாருன்னு வச்சுக்குவோம். நீங்க வந்து ஒரு நம்பர் சொல்லுவீங்களா?
ஆ இல்லை இல்லைப்பா, இவ நம்மகிட்ட கேட்கணும் இது தனியாக.
அவர் வந்து அவரு
தனியா.
இப்ப நடத்துங்களா?
அதாவது நீங்கள் 10 கிலோ நடத்துக்கிற இப்போ வந்து ஒரு நம்பரை வந்து இவர்
இப்ப நடத்துங்களேன். இல்ல, இல்ல. நான் சொல்லுவேன்.
இப்ப நான் சொல்றேன், ஏதாவது ஒரு நம்பர் சொல்றேன், யாரும் கேட்காது.
இவர்கிட்ட சொல்லணும். ஆனால் அது வந்து இவங்க யாரும் கேட்கக்கூடாது.
இந்த நான் சொல்றேன், இப்ப உடனே சொல்றேன்,
இவர் தான் இப்போ இவர் தான்
ஆ சரிங்க.
நாங்க விளையாட போறோம்.
ம். ம்.
6 6ன்னு இப்போ வச்சுக்கோங்க.
ம். ம்.
இவரே சொல்லிட்டாரு இப்ப.
அத வந்து அவங்களுக்கு செய்றீங்களா? செய்யணுமா?
இப்போ நான் உங்களுக்கு செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சரி,
இதுல வராது. நீங்க அவங்களுக்கு செய்யுங்க. ஆ.
அவங்களுக்கே நம்ம வெளியே சொல்லக்கூடாது.
இதை வைங்களேன்.
ஆ.
இப்போ வேற நம்பர் சொல்லுங்க.
இப்ப நான் வந்து உங்கள்கிட்ட வைக்கணும்.
ஆமாம்.
வைங்க.
ஆ. 7.
ம்.
சூப்பர். 7.
<laughs> ஆ.
எப்படி நான் சொல்லாம அவங்க எப்படி
ஆ.
ஆ,
சொன்னாங்க?
ஆ.
ஓ!
நான் வாய் விட்டு சொல்லலைல்ல, வாய் விட்டு
வாய்விட்டும் சொல்லலை.
ஆமா.
இவர் சொன்ன மாதிரி நான் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுல.
ஆனா நீங்க இப்படி வெறுத்த சும்மா வைக்கக்கூடாது.
ஆ.
இப்படிலாம் செஞ்சீங்கன்னா நீங்க மந்திரம் போற மாதிரி பில்டப் பண்ணிக்கலாம்.
ஆ. ஆமா. உங்கள பார்ப்போம்.
ஆ,
இதெல்லாம் என்னைய பார்த்து இருப்பீங்க.
இல்லன்னா அவர வந்து அவர் எதுவும் சொல்றாரா இல்லையான்னு பாரு.
அவங்க தெரியவே தெரியாது.
ஆ.
ஆ.
அப்புறம் அங்க யாரோ சொல்ற மாதிரி நான் பில்டப் பண்ணிட்டே இருப்பேன். நீங்க
ஆ.
ஓ மந்திரகாளி சுந்தரகாளி சுந்தரகாளி வாயில கூட சொல்லிடலாம்.
என்னைய பார்த்து ஆமா சொல்லி முடிச்சு
அது
ஆ.
அப்படின்னு சொன்னா இப்ப நான் மந்திரம் போட்டு முடிச்சு வாங்கிட்டேன்னு அர்த்தம்.
ஆ.
ஆ. ஆ.
இந்த பில்டப் பண்றது இதுதான்
ஆ.
ஆ, இது நல்ல
ஆ.
மந்திரமா தந்திரம்.
அது ஒரு டெக்னிக்.
விளையாட்டு. இதை இதுல ஆட் பண்ணிக்கங்க.
ஆட் பண்ணி. ஆ.
இதுதான் மந்திரமா தந்திரமா.
ஆ, ஆ.
குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு
ம்.
ஆமா.
பிடிக்கும்.
ஆ, அதுதான் இந்த இது பண்ணது. இப்ப அதனால என்ன இது இருக்கு? இந்த விளையாட்டு விளையாடுறதுனால என்ன பெனிஃபிட்?
ஒரு அதாவது கியூரியஸ், புதிர் போடுறது,
ஒரு
ம்.
கியூரியாசிட்டி, அந்த மாதிரி அம்சங்கள் இருக்கு
ம்.
புது
இல்லையா?
ம்.
ஆ.
விளையாட்டு ஒரு புது விளையாட்டோட இது ஒரு வகையான திட்டமிட்ட விளையாட்டு தானே இது உங்களுக்கு.
ம்.
இன்னொன்னு அதை நம்ம பார்க்குறவங்க இது எப்படி
நம்ப வைக்கிறேன். எப்படி
ஆ
கண்டுபிடிச்சிருப்பாங்க, எப்படி
கண்டுபிடிச்சாங்க?
புதிர்.
ம்.
சொல்றாங்கன்னு.
ம்.
அப்ப அதுக்குள்ள ஒரு சங்கீத இதை வைக்கிறீங்க.